ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்களான சிம்ம ராசிக்கு வணக்கங்க. நல்லதோ கெட்டதோ, அதிர்ஷ்டமோ துரதிர்ஷ்டமோ, எதுவா இருந்தாலும் ஒரே மாதிரி இருக்கிறவங்க தான் சிம்ம ராசிக்காரங்க. சிம்ம ராசி பாத்தீங்கன்னா இருக்கும் போது எந்த அளவுக்கு வந்து எல்லாரையும் அரவணைச்சு பாக்குறாங்களோ அதே மாதிரிதாங்க இல்லாத போதும் எல்லாருமே அதே அரவணைப்போட தான் பார்ப்பாங்க. தாங்கிட்ட இல்லைனாலும் தான் மத்தவங்களுக்கு செய்யக்கூடிய உதவிகளை நிறுத்தவே மாட்டாங்க. அதாவது சிம்மத்துடைய குணம் என்ன தெரியுங்களா? தனக்கு கிடைக்காத உதவியா இருக்கட்டும், தனக்கு கிடைக்காத ஆடம்பரமா இருக்கட்டும், தனக்கு கிடைக்காத நல்லது கெட்டதா இருக்கட்டும், அது மத்தவங்களுக்கு கிடைக்கணும். குறிப்பா நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கு கிடைக்கணும். இதனால எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, ஓகேங்களா? சொல்லப்போனா தன்னுடைய தேவைகள் முழுசா தியாகம் பண்ணி கூட தான் சுத்தி இருக்கிறவங்களுக்கு எல்லா தேவைகளையும் செஞ்சு கொடுக்கறது தான் சிம்மம். இப்படி தேவைகளை தாண்டி ஏதாவது யோசிக்கிறாங்களான்னு பார்த்தோம்னாக்கா சத்தியமா கிடையாது. ஆனா மத்தவங்களுடைய கண்ணோட்டம் எப்படின்னா, அவங்களுக்கு வந்து மனசாட்சியே இல்ல, அவங்களுக்கு தேவையே இருக்காது. சொல்லப்போனா அந்த சிம்மத்தை வந்து எப்படி பயன்படுத்துவாங்கன்னா, ஒரு ஏடிஎம் மிஷின் மாதிரி. தனக்கு தேவைப்படுறப்போ வந்து தன்னுடைய தேவைகளை சொல்லி அவங்க கிட்ட இருக்கிறத எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிடுவாங்க. ஆனா அந்த மிஷினுடைய பராமரிப்புங்கிறத ஒரு விஷயத்த நினைச்சு கூட பார்க்க மாட்டாங்க. எது எப்படியோ சிம்மம் வந்து அதை வந்து பெருசா கன்சிடர் பண்ணவே மாட்டீங்க. நீங்களாம் என்ன போயிட்டு விடு, ஏதோ சந்தோஷமா இருக்கீங்களா, இவ்வளவுதானா, இன்னும் ஏதாவது தேவை இருக்கா, விடு, இப்ப முடியலையா பின்னாடி நான் பண்ணித்தரேன், இப்படி சொல்லிட்டு நகர்ந்து போகக்கூடியவங்க தான் சிம்ம ராசி பெண்களா இருக்கட்டும் ஆண்களா இருக்கட்டும். குடும்பத்துடைய ஒட்டு மொத்த சந்தோஷத்திற்கும் இவங்க தான் காரணமாவே இருப்பாங்க. அதை மத்தவங்க ஏத்துக்கிட்டாலும் சரி, ஏத்துக்காம போனாலும் சரி. இப்படிப்பட்ட ஒரு அப்பாவியான வாழ்க்கையை வாழக்கூடிய சிம்ம ராசிக்கு தலைப்பு பார்த்திருப்பீங்க. இந்த குரு பெயர்ச்சிங்கிறது சிம்ம ராசிக்கு அதிர்ஷ்டமோ அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்க போகுது. குருவினால இனி உங்களுடைய வாழ்க்கைங்கிறது ராஜ வாழ்க்கையா மாறப்போகுது. அதாவது சனீஸ்வர பகவான் அஷ்டம சனியா உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகி உங்களை சோதிக்க ஆரம்பிச்சாலும் குரு பகவான் அந்த சோதனைகளை உங்களுக்கு சாதனைகளாக மாத்தி கொடுக்கிறார். அவர் உங்களை சீரழிக்கணும்னு நினைச்சா இவர் உங்களை சிறப்பா மாத்துறாரு. அப்படி என்னதான் இவர் உங்களுக்கு பண்ண போறாருன்னு பார்த்தோம்னா, எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த பயிற்சினாக்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல குரு பயிற்சி தான் மே மாதம் பதினாலாம் தேதி நடைபெற போகுது. இந்த குரு பயிற்சினால சிம்ம ராசிகளுக்கு அப்படி என்ன அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது, மேலும் இந்த அதிர்ஷ்டத்தை தக்க வைக்கிறதுக்கு நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வங்கள் என்ன, அந்த தெய்வத்தை நீங்க எப்படி வழிபாடு செய்யணும், எல்லாத்தையும் தெளிவா பார்க்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சின்னு சொல்லிட்டு மூன்று கிரகங்களோட பயிற்சி இருக்க போகுது. வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சனி பயிற்சிங்கிறது அடுத்த வருஷம். ஆனா சனி பயிற்சி அந்த மாதிரி மாற்றத்தை கொடுத்தாலும் குரு பயிற்சியும் ராகு கேது பயிற்சியும் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படியும் சரி திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இந்த வருஷம் தாங்க. அப்படி குரு வந்து சுபத்துவம் பொருந்திய கிரகம். குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி மே மாதம் பதினொன்னாம் தேதியும் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மே மாதம் பதினாலாம் தேதியும் நடக்க போகுது.
குருவின் பிரசித்தி பெற்ற கோவிலான ஆலங்குடி குருஸ்தலத்துல மற்றும் மற்ற சிவாலயங்கள்ல குரு சன்னதிகள்ல வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி மே பதினொன்னாம் தேதி விசேஷ பூஜைகள் நடைபெறும். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு ராசியில ஒரு வருடம் இருக்கக்கூடியவர். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு அவர் வந்து மாற்றத்தை கொடுக்கறதுக்கு கிட்டத்தட்ட பன்னிரெண்டு வருஷத்தை எடுத்துக்கிறார். மே பதினாலாம் தேதி திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இரவு பத்தரை மணிக்கு குரு பெயர்ச்சி நடக்க போகுது. அதாவது ரிஷப ராசியிலிருந்து குரு பகவான் மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மிதுனம் அப்படிங்கிறது குருவுடைய வீடு தாங்க. மிதுனத்துக்கு குருவானவர் பலத்தை கொடுக்க போறார். ஆனா குரு இருக்கக்கூடிய இடத்தை விட அவருடைய பார்வைக்கு தாங்க பலம் அதிகம், மிக வலிமையா இருக்கும். அந்த வகையில இந்த குரு பெயர்ச்சிங்கிறது சிம்ம ராசிக்காரர்கள் என்ன விதமான பலன்களை அனுபவிக்க போறீங்கன்னா, சிம்மத்திற்கு குரு வந்து பத்தாம் இடத்துல இருந்து பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை பாக்குறாரு. இதனால வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். இல்லம்மா ஆல்ரெடி ஒரு வேலை பார்த்துட்டு இருக்க, போதுமான வருமானம் இல்லை, அந்த வேலையில ரொம்ப கஷ்டம், நிறைய இடைஞ்சல சந்திச்சுட்டு இருக்கேன், என்ன பண்றதுனே தெரியல, நான் பாக்குறது அரசாங்க உத்தியோகம் தான், ஆனா பெருசா எந்த ஒரு வாய்ப்பையும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, எனக்கு மேல இருக்கிறவங்க சரி கூட வேலை பார்க்கணும் சரி ரொம்ப இடத்துல கொடுக்குறாங்கம்மா, இப்படி வருத்தத்துல வாழ்ந்துட்டு இருந்த சிம்ம ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சிங்கிறது நல்லதொரு வாய்ப்பை கொடுக்க போகுது. பதவி உயர்வு எதிர்பார்த்தாலும் சரி, நீ எதிர்பார்த்த சலுகைகள் உங்களுடைய ஆபீஸ்ல கிடைக்கும். அதே மாதிரி தன்னம்பிக்கை தைரியம் அதிகமாக போகுது. சுப காரியங்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்து நடைபெற போகுது. திருமணம் ஆகாதவங்களுக்கு, ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, திருமண தடைகள் விலக போகுது, திருமணம் நடைபெற போகுது. சொந்த வீடு இல்லாதவங்களுக்கு சொந்த வீடு அமையும். நிலம் இல்ல, வீடு வாசல் இல்ல, ஆடை ஆபரணங்கள் இல்ல, என்னுடைய நகையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அடகுல இருக்குமா, அது எல்லாத்தையும் மீட்டெடுக்க போறீங்க. சொத்து சேர்க்கை இருக்கு. குரு பார்க்க கோடி நன்மை இல்லையா? அந்த கோடி நன்மைகள்ல சிம்ம ராசிகளுக்கு எப்படிங்க வாழ்க்கை சிறப்பா இல்லாம போகும்? ஒட்டு மொத்தமா உங்க வாழ்க்கை நிலை சிறப்பா தான் இருக்க போகுது. சனீஸ்வர் பகவான் உங்களுக்கு சோதனைகளை கொடுத்தா அதை வந்து உங்களை பாதிக்காத வகையில குரு பகவான் உங்களுக்கு பாதுகாப்பா நிக்கிறார். ஒரு அரண் போட்ட மாதிரி நிக்கிறார். அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. குடும்பத்துல இருந்த மனக்கசப்புகள் நீங்கி மகிழ்ச்சி அதிகமாக போகுது. குடும்ப வாழ்க்கையிலேயே கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் சரியாக போகுது. நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு குரு பகவான் அதிர்ஷ்டத்தை கொடுக்க போறார். பணவரவு சிறப்பா இருக்க போகுது. பெற்றோர்கள் மூலம் நல்ல ஆதாயம் உண்டு. உங்களுடைய வசதி வாய்ப்புகள் அதிகமாக போகுது. இன்னும் சிறப்பா சொன்னாக்கா எதிர்பாராத நிறைய அதிர்ஷ்டங்கள் கிடைக்க போகுது. மனசுல திருப்தி ஏற்பட போகுது. அதே மாதிரி காதல் நிலையை பொறுத்த வரைக்கும் கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய குழந்தைகளுடைய கல்வி வேலை வாய்ப்பு நல்லபடியா நடக்க போகுது. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொடுப்பாங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யுன்யம் கூட போகுது. பிரிந்து போன கணவன் மனைவி கூட நீ எனக்கு வேணா நான் உனக்கு வேணாம்னு சொல்லி கோர்ட்டு கேஸ்ல வந்து டிவோர்ஸ்க்கு போயிட்டு நீங்க அப்ளை பண்ணியிருந்தாலும் சரி, இல்ல டிவோர்ஸ் ஆகியிருந்தாலும் சரி, இப்போ ஒன்று இணைவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா குரு வந்து உங்களை வந்து பிரிக்க விட மாட்டாரு. ஏன்னா இவர் தானே கல்வி, செல்வம், காதல் உறவு, திருமண உறவு, குழந்தை பாக்கியம் எல்லாத்துக்கும் காரணகர்த்தா. அப்புறம் எப்படிங்க பிரிய விடுவாரு? மேலும் காதல் உறவுல இருக்கக்கூடிய சிம்ம ராசிகளுக்கு இனிமையான வாழ்க்கை அமைய போகுது. காதல் உறவுலாம் திருமணத்துல போய் முடிய போகுது. தொழில்ல லாபம் சிறப்பா இருக்கும். சொந்தமா தொழில் செய்யறவங்க. அதாவது பெற்றோர் வகையில பெற்றோர் சொல் கேட்டு நடப்பது நன்மையை கொடுக்கும். வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வசதி வாய்ப்புகள் பெருகுது. பெண்களை பொறுத்தவரைக்கும் நீண்ட காலமாக திட்டமிட்ட காரியங்கள் இப்போ நிறைவேற போகுது. உத்தியோக பணிகளை பொறுத்தவரைக்கும் நல்ல ஏற்றம் உண்டு. பதவி உயர்வு, சம்பள உயர்வு, வெளிநாடு பயணம், இதனால ஆதாயம், இப்படி எல்லாமே சாதகம். பெற்றோர் வழி சொத்துக்கள்ல இருந்த தடைகள் நீங்க போகுது. தொழில் விருத்தியாக போகுது. அடுத்த ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனியாவே இருந்தாலும் நன்மைகள் தான் கிடைக்க போகுது. ஆனா உடல் ஆரோக்கியத்துல வந்து நீங்க கொஞ்சம் கவனத்தை வச்சுக்கணும். வயிறு, செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல கவனம் இருக்கணும். சோ உணவு விஷயத்துல ரொம்ப கட்டுப்பாடு தேவை. பிள்ளைகள் விஷயத்துல கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத சங்கடங்கள் அவர்களால உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. மத்தபடி பண வரவு நல்லா இருக்கும். அதை நீங்க சரியான வழியில சேமிக்கிறதும் பாதுகாத்து வைக்கிறதும் உங்களுடைய கையில் தான் இருக்கு. சோ இந்த காலம்ங்கிறது குருவினால சரியாக இருந்தாலும் அந்த குருவுடைய அதிர்ஷ்டத்தை நீங்க தக்க வச்சுக்கணும்னாக்க திருநள்ளாறு அல்லது திருக்கொள்ளிக்காடு இந்த இரண்டு தலங்கள்ல போயிட்டு குடும்பத்தோட வழிபாடு செஞ்சுட்டு வரணும். இதன் மூலம் தடைகள் நிவர்த்தி ஆகும், நல்ல பலன்கள் கிடைக்கும். சோ இப்ப இது எல்லாத்துக்கும் காரணகர்த்தாவா இருக்கக்கூடிய குருவை நீங்க எப்படி வழிபாடு செய்யணும்னா, அருளும் பொருளும் தரக்கூடிய குரு பகவான குரு பகவானே குருவே சகலம்னு நினைச்சு நவகிரகங்கள்ல வீற்றக்கூடிய குரு பகவானுக்கு எல்லா தெய்வத்தையும் வந்து பாத்தீங்கன்னா பக்கவாட்டுல நின்னு வழிபாடு செய்வோம். ஆனா இவரை நீங்க வழிபாடு செய்யறப்போ நேருக்கு நேரு நின்னு தரிசனம் பண்ணி வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மை இல்லையா? சாந்தம், கருணை, இது எல்லாத்தையுமே தரக்கூடியவர் இவர்தான். தேவகுருவான பிரகஸ்பதி சிவனார்கிட்ட இருந்து அவர் பெற்ற வரத்தினால்தான் நவகிரகத்திலேயே ஒரு கிரகமாகவும் முக்கிய கிரகமாகவும் இவர் திகழ்றார். வாழ்க்கையில திருமணம் முதல் எல்லா விதமான சுபகாரியங்களுக்கும் இவருடைய பார்வை ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இப்ப எங்ககிட்ட எடுத்துக்கிட்டோம்னா ஒருத்தர் வந்து ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்லி ஜாதகத்தை தூக்கிட்டு வந்தா முதல்ல நாங்க பார்க்கக்கூடியது குரு என்ன செஞ்சுட்டு இருக்காரு, ஏன் அவருடைய பார்வை எங்கெங்க விழுகுது அப்படின்னு தான் பார்ப்போம். குறிப்பா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, திருமண தடைகள் இருக்கவங்களுக்கு கட்டாயம் குருவுடைய பார்வை எங்கெங்க விழுதுங்கிறத நாங்க சோதிப்போம். அந்த வகையில தாங்க தள்ளி போன திருமணம், குழந்தை பாக்கியமே அமையல, படிச்ச படிப்புக்கு தகுந்த வேலை கிடைக்கல, எப்ப பார்த்தாலும் கண்ணீரும் கம்பளையுமா கஷ்டம் மட்டுமே வந்துகிட்டு இருக்கு, சொந்தமா ஒரு சொத்தும் இல்ல, வீடு வாசல் இல்ல, இப்படி கவலைப்படுறவங்க வியாழக்கிழமைகள்ல நவகிரகங்கள்ல வீற்றக்கூடிய குரு பகவான மனசார பிரார்த்தனை பண்ணி குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி மஞ்சள் கொண்டக்கடலை வந்து மாலையாக கோர்த்து அவருக்கு இட்டு மஞ்சள் நிற பூக்களால அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய மகத்தான பலன்களை அருளிடுவார்.
வீட்டுல தடைப்பட்ட மங்கள காரியங்கள் நடந்தேறும். கல்யாண மாலை உங்களுடைய தோள் சேரும். பிள்ளை பாக்கியம் கிடைக்க பெறுவீங்க. குருவுடைய பலம் பெருகி வாழ்க்கையில நீங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாமே காணாமல் போகும். அதே போலதாங்க குருவுக்கும் சரி, குருவாக திகழக்கூடிய குரு தட்சிணாமூர்த்திக்கும் சரி, வியாழக்கிழமைகள்ல நீங்க வழிபாடு செஞ்சிட்டீங்க அப்படின்னா, அது குரு தட்சிணாமூர்த்திக்கும் குருவுக்கும் வந்துட்டு நிறைய பேருக்கு வந்து டிஃபரன்ஸ் தெரியுதுல. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நவகிரகங்கள்லயே வடக்கு பார்த்த மாதிரி உட்கார்ந்திருப்பாரு. இந்த தட்சிணாமூர்த்திங்கிறவர் சிவாலயங்கள்ல தென்முகம் பார்த்தபடி உட்கார்ந்திருப்பாரு. இந்த இரண்டு தெய்வங்களையும் பொதுப்படியா ஞானத்தை அருளக்கூடியவங்க தான். சோ இந்த இரண்டு தெய்வத்தையும் நீங்க வியாழக்கிழமையில வழிபாடு செய்யலாம். இதனால அருளும் பொருளும் கிடைச்சு ஆனந்தமான வாழ்க்கை அமையும். குருவருளும் திருவருளும் கிடைக்க குரு பகவானை ஒவ்வொரு வியாழக்கிழமையும் தொழுக மறந்துடாதீங்க. அதே மாதிரி ஒவ்வொரு வியாழக்கிழமையுமே சிம்ம ராசிக்காரங்க அதிகாலையில எழுந்து குளிச்சு முடிச்சு வீட்டுல குருவுடைய படம் இருந்தா அந்த தெய்வத்துக்கு சுத்தபத்தம் தொடச்சிட்டு சந்தன குங்குமம் இட்டு இல்ல மஞ்சள் குங்குமம் இட்டு மஞ்சள் நிற மலர்களால அலங்காரம் செய்து நெய் தீபம் ஏற்றி, அந்த அகல் விளக்குல தாங்க நீங்க நெய் தீபம் ஏத்தணும். அந்த அகல் விளக்குல ஏத்தக்கூடிய நெய் தீபத்துல பதினாறு திரிகளை இட்டு விளக்கேத்தி வழிபாடு செய்யணும். அந்த தீப ஒளியை பார்த்து ஓம் குரு பகவானே போற்றி போற்றின்னு குருவுடைய நாமத்தை நூத்தி எட்டு முறை இல்ல முடிஞ்சதுன்னா ஆயிரத்தி எட்டு முறை நீங்க சொல்வது சிறப்புங்க. இதனால குருவினுடைய பரிபூர்ண அருள் கிடைத்து செல்வ செழிப்போட சுபிக்ஷமாக குடும்பத்தோட ஒத்துமையா வாழ முடியும். எந்த ஒரு குறைவும் இல்லாத நிறைவான செல்வம், நிறைவான மனம், நிறைவான குடும்ப வாழ்க்கை அமையப்பெறுவீங்க. சோ ஒட்டு மொத்தமா மே மாதம் பதினாலாம் தேதி நடைபெறக்கூடிய குரு பெயர்ச்சிங்கிறது சிம்ம ராசிக்கு அதிர்ஷ்டமோ அதிர்ஷ்டத்தை தான் அள்ளி தர போகுது. அவர் தரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கரெக்டா பயன்படுத்துங்க. தொழில் ரீதியா, குடும்ப வாழ்க்கை ரீதியா, சொந்த பந்தங்கள், நட்பு வட்டம், கூட வேலை பார்க்குறவங்க, சகல விதங்கள்லயும் சகல துறைகள்லயுமே உங்களுக்கு வெற்றி உண்டு. வாழ்க வளர்க. ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மேலும் பிடிக்கிறக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நாளும் பொழுதும் நல்லதாக இருக்க நல்லதே நினைக்கூடிய உங்களுக்கு அந்த தெய்வத்துடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கட்டும்.